நாணய வெளியீட்டு விழா, நம்ம கலைஞருடைய நூற்றாண்டு நாணய வெளியீட்டு விழா நிகழ்ச்சி நேற்று சென்னையில் கோலாகலமாக நடந்தது. இந்த நாணயம் அப்படின்ற வார்த்தைக்கு நேற்று முதலமைச்சர் ஒரு புதிய யாருக்குமே தெரியாத ஒரு அர்த்தத்தையும் சொன்னாப்புல. சொல்கிறத காப்பாற்றுறதும் நியாயம்தான், நாணயம்தான். அதே போல தான் சொல்கிறத மட்டும்தான் செய்வோம், செய்கிறத மட்டும்தான் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு நியாயமான நாணயமான அரசாங்கத்தை நடத்துறது இந்த திமுக அப்படின்னு சொல்லி யாருக்குமே தெரியாத ஒரு விளக்கத்தையும் கொடுத்தாரு நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். சரி, ரைட், இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதில் மேட்ரு என்ன அப்படின்னா, பிஜேபி அதாவது சனாதனத்தை தூக்கி பிடிக்கக்கூடிய, உயிர் மூச்சாக தூக்கி பிடிக்கக்கூடிய ஒரு கட்சி. இந்த பக்கம் நம்ம சின்னவரின் மீது வழக்கெல்லாம் கூட இருக்குது. இந்த சனாதன மாநாட்டில் இந்த சனாதனத்தை வந்து டெங்கு மலேரியா மாதிரி ஒழிக்கணும், ஒழிக்கப்பட வேண்டிய ஒன்று சனாதனம் அப்படின்னு சொல்லி சனாதனத்தை கடுமையாக எதிர்க்கக்கூடிய ஒரு கட்சி. ஸோ இவங்களுடைய காம்பினேஷன் பார்த்தீங்க அப்படின்னா நேற்று வெட்ட வெளிச்சமாயிருக்கு அப்படின்றது தான் உண்மை. போன தேர்தலில் இவங்க அதிமுக தான் வந்து பிஜேபியினுடைய பி டீமு, பிஜேபியினுடைய அடிமைகள் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா சரமாரியாக குற்றச்சாட்டி விமர்சனத்தையும் சின்னவர் வச்சாரு, பெரியவர் வச்சாரு. ஆனால் உண்மையில் இப்போ யாரு பிஜேபியினுடைய பி டீமு, பிஜேபியினுடைய அடிமை அப்படின்றது வெட்ட வெளிச்சத்திற்கு வந்திருக்கு. சீமான் சொன்ன மாதிரி வந்து செல்லா காசு, ஒரு நூறுரூவா ரெண்டு நூறுரூவா காசுக்கு ஒட்டுமொத்த திமுகவே வந்து சரண்டர் ஆயிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ திமுகவை பொறுத்த வரைக்கும் இந்த கொள்கை கோட்பாடுலாம் வந்து திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்த பொழுது அதெல்லாம் கடைபிடிக்கப்பட்டது. திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்ததுன்றது அண்ணாவோட சரி, அண்ணாவுடைய காலத்தோட சரி. இப்போ இருக்கக்கூடிய திமுகன்றது திருக்குவளை மு கருணாநிதி அப்படின்றதான் திமுகவினுடைய அர்த்தம். அது வேற திமுக, இது வேற திமுக. ஸோ இந்த பிஜேபி திமுகவுடைய காம்பினேஷன் அப்படின்றதான் இந்த வீடியோவில் நம்ம பேச பிரதானமாக பேசக்கூடிய ஒரு விஷயம். நேற்று இந்த நிகழ்ச்சியில் நடந்த பல சுவாரஸ்யமான விஷயங்கள் அப்படின்றது நிறையவே இருக்குது. அதில் மிக முக்கியமான ஒன்று என்ன அப்படின்னா, ராஜ்நாத் சிங் வந்து பேசினதை பற்றி நம்ம முதலமைச்சர் ஒரு சில வார்த்தைகள்லாம் பேசியிருக்காரு. என்னடா அப்படின்னு பார்க்கும் பொழுது ராஜ்நாத் சிங் பேசினாரு பாருங்க, அதாவது திமுகவினுடைய கூட்டணி கட்சி, கூட்டணி கட்சிக்காரங்க அதை விடுங்க, திமுக காரன் திமுக காரனை விடுங்க, திமுக காரனுக்கும் மேலே ராஜ்நாத் சிங் பேசினாரு அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையே சொன்னார். அவங்க கூட்டணி கட்சி தான்பா, வெளிப்படையாக மைண்ட் வாஷ்ன்னு சொல்லி வெளிப்படையாக உண்மையை பேசிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஸோ இன்னொரு விஷயம் பார்க்கும் பொழுது இந்த பக்கம் சமாதிக்கு வந்து நாங்கள் கூப்பிடவே இல்லை. அதாவது விடாப்பிடியாக வந்து ஒத்த கால இருந்து ராஜ்நாத் சிங்கே வந்து கலைஞரோட சமாதியை பார்க்கணும், அஞ்சலி செலுத்தணும் அப்படின்னு சொன்னாப்புல. ஸோ அதனால் அவரே வந்து சமாதிக்கு போனார், கூட்டிகிட்டு போனார் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை. அதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, கலைஞர் அப்படின்றவர் வரலாற்றில் மிகப்பெரிய ஒரு வரலாற்றை நிகழ்த்தியவர், வரலாற்றை தவிர்க்க முடியாத ஒரு நபர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒரு நிமிஷம் எந்திரிச்சு அஞ்சலி செலுத்துங்கோ அப்படின்னு சொன்னதை வந்து எனக்கு என்ன சொல்றது, நைட்டு ஃபுல்லாக எனக்கு தூக்கமே இல்லைங்க, எனக்கு தூக்கமே வராது. ஆக்சுவலாக நேற்றுன்னு பார்த்தீங்கன்னா சந்தோஷத்தில் தூக்கமே வரல அப்படின்ற மாதிரி ஆனந்த கண்ணீர் விட்டாப்புல நம்ம முதலமைச்சர். ஸோ அவங்கள பற்றி இவங்க புகழ்றதும், இவங்கள பற்றி அவங்கள புகழ்றதும். இதில் ஹைலைட்டாக இன்னொரு மேட்டர் என்ன அப்படின்னா, அந்த சமாதியில் நடந்த ஒரு விஷயம். நம்ம என்ன சொல்றது அப்படின்னா, சங்கிகள்லாம் வந்து தலை மேலே வச்சுக்கிட்டு ஆடின ஒரு நபர் நம்ம அண்ணாமலை அவர்கள். ஸோ ஆடை பிரியாணி போட போகிறோம், அதை போட போகிறோம் அப்படின்னு இந்த பக்கம் திமுக ஒரு பக்கம் கொதி கொதின்னு கொதிச்சாங்க. இப்போ என்னடா நான் பார்க்கும் பொழுது அந்த சமாதியில் எங்கப்பா அண்ணாமலை, வாப்பா கொஞ்சம் முன்னாடி வந்து நில்லுப்பா, இல்லைங்க தலைவர் இங்கே நிற்கிறேன், அட வாப்பா அப்படின்னு சொல்லி அவர் இவரை கொஞ்சறதும் இவர் அவரை கொஞ்சறதும் ஒரே கொஞ்சலும் கொலாவலுமாக இருந்தது அந்த சமாதியில். அண்ணாமலை அவர்கள் ஒரு பக்கம், நம்ம ஸ்டாலின் அவர்கள் ஒரு பக்கம். இது ஒரு பக்கம் அப்படின்னா, இன்னொரு பக்கம் வந்து நம்ம சின்னவர் கூட நம்ம அண்ணாமலை ஒரு மீட்டிங்கில் இருந்திருக்காப்புல. அந்த ஃபோட்டோலாம் பார்க்கும் பொழுது சங்கிங்க அவங்களே எதையாவது கொண்டு அடிச்சுக்கோணும் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஊபிஸ்லாம் வந்து என்னப்பா இது அப்படின்ற மாதிரி வாயடிச்சு போயிருக்காங்க. ஸோ கார் பார்க்கில் என்ன அவங்களுக்கு ரகசியமாக மீட்டிங் வேண்டி கிடக்கு. அந்த ஃபோட்டோவை பார்க்கும் பொழுது இவர் தான் வந்து திமுக அழிக்க வந்த புது அவதாரமா அப்படின்ற மாதிரி எல்லாம் பில்டப் கொடுத்துட்டு இருந்த அண்ணாமலைக்கு பொசுக்கிற டோஸ் உழுவுற மாதிரி தான் அந்த ஃபோட்டோ இருக்கு. என்னப்பா சரண்டர் ஆயிட்டாப்ல இவரு அப்படின்ற மாதிரி இந்த பக்கம் திமுக பிஜேபிட்ட சரண்டர் ஆயிருக்காங்க. திமுக பிஜேபிட்டையும் பிஜேபி திமுகட்டையும் ரெண்டு பேருமே வந்து சரண்டர் ஆயிருக்காங்க. என்னடா மேட்ரு அப்படின்னு பார்க்கும்பொழுது, திமுகவுக்கு பொறுத்த வரைக்கும் எங்கள் நைனாவுக்கு ஒரு காசு வெளியிடணும், அதுக்கு நீங்கள் தாயா உதவி செய்யணும் அப்படின்ற மாதிரி பிஜேபிகிட்ட சரண்டர் ஆகிறாங்க. ச பிஜேபி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, எப்பா இந்த நிதிஷ்குமார் இந்த சந்திரபாபு நாயுடுலாம் வந்து எப்போ எங்களை காலவாரி விடுவானுன்னு தெரியாது, எப்போ எங்கள் மைனாரிட்டி ஆச்சு கழட்டிக்கிட்டு போகுதுன்னு தெரியாது, அதனால நீங்கள் எப்போ வந்தாலும் நீங்கள் தான் எங்களுக்கு வந்து முட்டு கொடுத்து காப்பாற்றணும், இந்தாடாப்பா நாணயம் அப்படின்னு சொல்லி அவங்க இவங்களுக்கு கைமாறும், இவங்க அவங்களுக்கு கைமாறும். சும்மா என்ன சொல்கிறது, ஒன்றுக்குள்ள ஒன்றா இருக்காங்க பிஜேபியும் திமுகவும். ஆக மொத்தத்தில் ஆட்சியை காப்பாற்றிக்கிறதுக்காக பிஜேபியும் எப்படியாவது நம்மளுடைய அப்பனுடைய புகழை வந்து நாடு முழுக்க பல பேர் பரப்பிடணும் அப்படின்றதுக்காக EPS சொன்ன மாதிரி ஒரு பாத்ரூம் திறந்தா கூட அங்கே ஒரு சிலையை எடுத்து வச்சுட்டு போகிறாங்க, அவங்க நைனாவுடைய சிலையை. அப்படி இருக்கும்போது இந்த காசு மேட்டர்லாம் சும்மா விடுவாங்களா? ஸோ இதுக்காக வந்து ஒட்டுமொத்த திமுகவும் சரண்டர் ஆயிருக்காங்க. இதில் வந்து பொக்குனது போனது யாரா அப்படின்னா நம்ம ராகுல் அண்ணாது. என்னடா பொசுக்குன்னு கட்சி மாறிட்டீங்க அப்படின்ற மாதிரி த காங்கிரஸும் வந்து பொக்குன்னு போயிருக்காங்க. ஸோ திமுகவினுடைய நிலைப்பாடே இதுதான். ஸோ திமுகவுக்கு ஏதாவது ஒரு காரியம் ஆக வேண்டியது அப்படின்னா அவங்க யாருன்னு பார்க்க மாட்டாங்க, நெடுஞ்சான் கிடையாக விழுந்து சரண்டர் ஆயிரவங்க அப்படின்றது தான் உண்மை. ஸோ சமூக நீதி சமூக நீதினு பேசக்கூடிய இவங்க சனாதனத்தை தூக்கு பிடிக்கக்கூடிய பிஜேபியினிடம் சரண்டர் ஆயிருக்காங்க. இது மாதிரியான ஒரு மிங்கிள் அப்படின்றது சிறுபான்மை மக்களிடத்துல மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பை, ஒரு ஏமாற்றத்தையும் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ திமுக வந்து முழுமையாக நம்பி தான் வந்து நாடாளுமன்றத்தில் சிறுபான்மையினர் ஓட்டு போட்டாங்க. ஆனால் இவங்களே வந்து பிஜேபி கூட இவ்வளோ பெரிய ஒரு கள்ள உறவுல இருக்காங்க அப்படின்றது இப்போ வெட்ட வெளிச்சமாக வந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த ஒரு நிகழ்ச்சி அப்படின்றது ஏப்பா நீங்கள் ராகுல் காந்தியை கூப்பிடல அப்படின்னு EPS கேட்டதற்கு, ஏங்க இது எங்களுடைய நிகழ்ச்சியே இல்லைங்க, மத்திய அமைச்சரவையிலிருந்து, அதாவது மத்திய அமைச்சருடைய நிகழ்ச்சி, அதாவது மத்திய ஒன்றியத்தினுடைய நிகழ்ச்சி, இது எங்களுடைய நிகழ்ச்சியே இல்லை அப்படின்னு சொல்லி முழு பூசணிக்காயை சோத்தலை மறைச்சிருக்காப்புல நம்ம மு க ஸ்டாலின். ஆக மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்தது, ஏற்பாடு பண்ணது, அழைப்புதல் கொடுத்தது எல்லாமே வந்து தமிழக அரசினுடைய முதன்மை செயலாளர் நம்ம சிவதாஸ் மீனா அவர்கள்லாம் வந்து எல்லா ஏற்பாடையுமே பண்ணியிருக்காங்க. பொசுக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா இது எங்களுடைய நிகழ்ச்சியே இல்லை, மத்திய அரசினுடைய நிகழ்ச்சி, அதனால தான் வந்து நாங்கள் ராகுல் காந்தியை கூப்பிடலை அப்படின்னு சொல்லி ஒரு முற்றுப்புள்ளியும் வச்சிருக்காங்க. சமூக நீதி பேசக்கூடிய ஆட்கள் நீங்க ஏங்கப்பா சனாதனத்தை தூக்கு பிடிக்கக்கூடிய ராஜ்நாத் சிங், அது பிஜேபியிலிருந்து ஒரு தலைவரை கூட்டு வந்து இந்த நியாயத்தை நீங்க வெளியிடணும் அப்படின்னு ஒரு கேள்வி வைக்கும் பொழுது அதற்கு இவங்க என்ன பதில் சொல்லுவாங்க? ஒன்றும் சொல்ல முடியாது. சமூக நீதி அப்படின்றதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு எது அப்படின்னா, சட்டப்பேரவையில் ஜெயலலிதா அம்மையாருடைய புகைப்படம் வந்து திறந்து வைக்கப்பட்டது. அந்த புகைப்படத்தை திறந்து வச்சது யாரா அப்படின்னா EPS திறக்கல, மிகப்பெரிய வேற பிஜேபியிலேருந்து பெரிய பெரிய தலைவர்களோ யாரோ வந்து திறக்கல. அப்போது சபாநாயகராக இருந்த தனபால் அவர்கள் அம்மாவுடைய படத்தை திறந்து வச்சிருக்காரு. இதுதான் வந்து சமூக நீதி. ஆனால் சமூக நீதி நீதினு பேசிட்டு இருக்கக்கூடிய திமுக ஒருபோதும் சமூக நீதியை காப்பாற்றாது. பிஜேபி கூட அண்டர்லிங்க்லையோ இது மாதிரி கள்ள தொடர்புலையோ தான் இருப்பாங்க அப்படின்றது இந்த ஒரு சம்பவத்திலிருந்து வெட்ட வெளிச்சமாக தெரிஞ்சிருக்கு. இப்போ யார் வந்து பிஜேபி கூட கள்ள உறவுல இருக்காங்க அப்படின்றதோ, கார் பார்க்கிங்கில் போய் கள்ள உறவுல ரகசியமாக பேசிட்டு இருந்தாங்க அப்படின்றதோ வெட்ட வெளிச்சமாக தெரிஞ்சிருக்கு. இத்தோட முடிச்சிட போடுறது நான் பா.